2026 முதலாம் தர மாணவர் சேர்க்கை இன்று ஆரம்பம். புதிய பாடத்திட்டமும் அமுல். 2026ஆம் ஆண்டுக்கான முதலாம் தரத்திற்கு மாணவர்களை பாடசாலைகளில் அனுமதிக்கும் நிகழ்வு இன்று 29ஆம் திகதி நடைபெறவுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் முதலாம் தரத்திற்குரிய பாடத்திட்டத்தை இந்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டிற்கான முதலாம் தரத்திற்கு மாணவர்களை சேர்த்துக் கொள்ளும் தேசிய விழா அத்துருகிரிய குணசேகர வித்தியாலயத்தில் இன்று காலை கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரணி அமரசூரியவின் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதேவேளை வளமான நாட்டிற்குள் வளமான கல்வியை பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கூறியுள்ளார். முதலாம் தரத்தில் இணையும் பிள்ளைகளுக்கு வாழ்த்துச் செய்தியொன்றை விடுத்து பிரதமர் இதனை மேலும் குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு பிள்ளையினதும் கல்வி பெற்றோரின் பொருளாதாரத்தில் தீர்மானிக்கப்படக்கூடாது என்று சுட்டிக்காட்டிய பிரதமர் கல்வியிலிருந்து எந்த ஒரு பிள்ளையும் புறக்கணிக்கப்படக்கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ஆறாம் தர புதிய கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவது அடுத்த ஆண்டிற்கு ஒத்திவைக்கப்பட்டாலும் அதன் மூலம் எந்த ஒரு மாணவருக்கும் அநீதி ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கூறியுள்ளார். காலி பகுதியில் நடைபெற்ற விழாவொன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.